கடைசி வசனம் பேசுங்க சார்.
என் காதில் தேனாக பாய்கிறது.
பாயம் எஜமா பாயம். உங்களை பத்தி உங்க வீட்டுல பெரிய எஜமா நல்லா புரிஞ்சு வச்சிட்டு இருக்காரு. உங்களை கையோட கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க.
நிஜமாவா?
ஆமாங்க, வாங்க.
என்னங்க என்னங்க? ஐயோ ஐயோ, உங்கள் காதல் நினைவாக என்ன மறந்து விடாதீங்கள். சரியா சார்?
ஐயோ அழகு, சத்தியமா இதெல்லாம் தேடுற கேஸ் ஐயா. இந்நேரம் 4 ஜாக்கெட்டாவது தைச்சிருப்பேன்.
தைக்கிறதா என்ன நாடகம் வந்து உட்காந்துருக்கு சொன்னது வெத்தலை வாக்கு வச்சு அழைச்சாங்களா? நானும் அப்படியே பிடிச்சு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என் மகன் நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதை பார்த்து நை நை நைன்னு பேசிட்டு உட்காந்துருக்கிறியா?
சரி விடுங்க ஐயா.
சும்மா இருங்க தம்பி. வீட்டுல இருக்கிற குண்டா சட்டி பானை இதெல்லாம் அடமானம் வச்சல என் மகன் நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்படியே தலையை திருப்பி பாத்துக்காமா அங்கேடா செவுத்துணுன்றேன்.
இதுக்கு முன்னால comedy எல்லாம் செஞ்சிருக்கேன்லம்மா?
ஓ, எத்தனையோ பிரைஸ் வாங்கியிருக்கேன்.
சரி, இப்ப நெல்லு. வாபா
கண்ணம்மா.
ஆமா, உடனே கட்டி பிடிச்சிரு. ஏய், நான் கண்ணதானே பார்த்து சொன்னேன்.
ஆமா சார்.
போ, அப்படி போ. இந்தா, ஒரு தடவை என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்க நின்னு வேடிக்கை பாரு. நல்லா பாத்துக்கோ. கண்ணம்மா,
இவன் நடிப்புக்கு ஓ நடிப்பு எவ்வளவோ பரவாயில்ல.
நான் நல்லா தாங்க நடிச்சேன். அவன் வேர்ல்டு தாங்க இப்படி பண்றான்.
அட பைத்தியக்காரா, அவன் டைரக்ஷன் பண்றது டிராமா போடுறதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிற? பொம்பளைங்களை கட்டி கட்டி பிடிக்கிறதுக்கு தான். ஆமா, நீ எவ்வளவு காசு கொடுத்த?
75 ரூபாங்க.
அட பாவி, இனி போய் தப்பு தப்பா கட்டி புடி, அப்பதான் 4-5 தடவை செய்ய சொல்லுவான். 75 ரூபாயாடா பாவி, விட்டுறாத போ.
இங்க வா. பாத்துட்டியல்ல என்ன செஞ்சான்னு தெரியுமில்ல? இதே மாதிரி செய்யணும். கொண்டா இங்க நில்லு. அம்மா, ஒரு தடவை கரெக்டா நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி பேசுங்க. எங்க செய்யுங்க பாக்கலாம்.
சரசா,
என்ன டெய்லர்?
குப்பை கொட்டுறியா?
ஆமா டெய்லர்.
கட்டு கட்டு.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
அதான் 77 குடிச்சிட்டீங்களே.
<laughs> அதுக்கு இல்லைங்க, எப்படியாவது புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும். அதுக்கு ஒரு யோகத்தை பாருங்க, உங்க மூலமா வரப்போகுது.
ஐயோ ஐயோ டெய்லர், எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க, இன்னைக்கு இவ்வளவு பெருசா? சத்தியமா நான் தாங்க மாட்டேன் டெய்லர்.
நீங்க ஒண்ணு எறும்பேறி மரம் சாயவா போகுது. புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்கட்டுமே.
ஆமா ஆமா ஆமா.
ஓஹோ நானா, எலி ஏன்டா 8 முளை வேஷ்டி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது.
<laughs> சரோசா, இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
ஆமா டெய்லர்.
சரி சரி. சார், நான் சொல்றத ரகசியமா வச்சுக்கோங்க.
வெளி எங்கேயும் சொல்லிவிடாதீங்க. அந்த எதிர்த்து வீட்டு பொண்ணு அடிக்கடி எதுக்கு குப்பை கொட்டுறாப்புல பாத்திரம் கழுவுறாப்புல வருதுன்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு?
சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த பொண்ணுக்கு என் மேல லவ் நான் லவ், அப்படி ஒரு லவ். ஏன் சிரிக்கிறீங்க? நான் சொன்னா உங்களுக்கு சிரிப்பா தான் சார் இருக்கும். வேணா நீங்க போறதுக்குள்ள எண்ணிக்கங்க எத்தனை தடவை அந்த பொண்ணு என்ன வந்து பார்த்து சிரிக்குதுன்னு.
டெய்லர்
சரோசா,
நாளைக்கு நான் ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன். காலையில 5 மணிக்கே போயிடுவேன். போனா ராத்திரிக்கு தான் திரும்பி வருவேன். போயிட்டு வரட்டுமா டெய்லர்?
சரி சரோசா. இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் டெய்லர். ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வரட்டுமா?
இந்த சமாச்சாரம் வெளியே எங்கேயும் தெரிய வேண்டாம். வாசலோட வாசல் நடக்கிறது, காதோட காது வச்சு மாதிரி.
நல்லா இருக்கா சார்?
ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க. இனிமே வேஷ்டியை கட்டாதீங்க, இதே மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க.
போங்க சார்.
அடேங்கப்பா, அழகப்பா, ஏடா நெசமாலுமே நீதானா? அடாடாடாடாடாடாடா. டேய், சூட்டு கோட்டெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அசல் எம்சிஆர் ஆட்டமே இருக்குதுடா. ஆமா, இதெல்லாம் ஏதுடா?
நாளைக்கு ஒரு நாளைக்கு இரவல் வேணும்னு சாரு கிட்ட கேட்டேன்னா சாரு கொடுத்தார்.
டேய், நாளைக்கு ஒரு நாளைக்கு என்னடா, எப்பவுமே நீயே போட்டுக்க. சாரு கொடுத்த துணியை திருப்பி கேட்கவா போறாரு? ஏனுங்க அப்படித்தானே?
அது சரி.
போப்பா, அதெல்லாம் தப்பு.
இப்படியா இல்ல வாரேன்.
ஆமா, நாளைக்கு என்ன கல்யாணத்துக்கா போக போறீங்க?
ஆமா சார், எனக்கு வேண்டிய பொண்ணு கல்யாணத்துக்கு வருது. அதான்
வேண்டிய பொண்ணா? இதெல்லாம் உண்டா? யார் அந்த பொண்ணு? எத்தனை நாள பழக்கம்?
சிறுசுல இருந்தே பழக்கம். அடிக்கடி எங்க வீட்டுக்கு வரும். ஒரு நாளைக்கு நானே உங்ககிட்ட காட்டுறேன்.
சரி, செட்டப்பு, பெஸ்ட் ஆஃப் லக். நான் போயிட்டு வரேன்.
ம்.
போடுறா போடுறா.
ஏன்பா
முதல்ல அந்த கூலிங்க கலாச்சு எடுத்து மாட்டுறேன். சரோசாவை வர சொல்லி இருக்கிற.
சரோஜா எதுக்குப்பா வர சொன்ன?
சரோசா வா.
சத்தியமா சொல்றேங்க, உங்களை எப்போ வேட்டிலே பார்த்துட்டு இப்ப இந்த ட்ரெஸ்ஸோட உங்களை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? பிரமாதங்க.
பிரியப்பட்டான நேற்று கடவை நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
உங்க அப்பாக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? மாவாட்டிட்டு இருந்த கையோட என்ன கூட்டு வந்துட்டாரு.
சரி நீ போ சரோஜா.
அப்ப நான் வரேங்க.
பாத்துட்டே போ.
ஏப்பா சரோஜா எதுக்குப்பா போய் கூட்டு வந்த?
அடே புதுசா ஒரு துணி போட்டா நம்ம ரவ் பண்ற பொண்ணுங்களா பாக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கத்தானா செய்யும். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் சரோசாவை கூட்டிட்டு வந்தேன்.
உண்மையிலேயே சொல்றேன்ப்பா, நான் உனக்கு மகனா பிறந்தது என்னோட அதிர்ஷ்டம். எனக்காக நீ எவ்வளவு சப்போர்ட் பண்ற.
புரிஞ்சுக்கிட்டா சரி. ஆமா, அந்த நாடக ஒத்திகை என்னைக்குன்னு சொன்னா நாளானிக்கா?
ஆமா.
இல்ல நடிகையுடைய அம்மா வருமல்ல.
வாங்க கவுண்டர, வாங்க உட்காருங்க.
என்னடா காளியனா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன பட்டை கிட்டையெல்லாம் பலமா இருக்கு,
மருதமலை வரைக்கும் போயிட்டு வந்தேன். இந்த பிரசாதம்
கொண்டாங்க. வாங்க அண்ணே. அண்ணனுக்கு இப்பதான் பொழுது விடிஞ்சதுங்களா? டேய், உன்னை எல்லாம் கத்திரிக்கோலாலே அடிக்கணும்டா.
ஊடப்பா சின்ன பையன் தானே.
என்னங்க சின்ன பையன், சின்ன பையனா அவன்? ஆமா ஆமா, இன்னைக்கு விசால கிழமையாச்சே, இன்னைக்கு என்ன கோயிலு?
யானைக்கு எதிரா நானும் கிளம்பியும் ஏதோ போகணும்னு தோணுச்சு, போயிட்டு வந்தேன். ஏதுரா ஊதுபத்தி எல்லாம் பலமா இருக்குதா?
முடங்க பாயில்லை அப்படிங்கறக்காக சடங்க நிறுத்திடுவா முடியும்?
அது எப்படி?
விட்ட வெடியால வியாபாரம் வருதோ இல்லையோ, கடையை திறந்து வச்சு உட்கார்ந்துட வேண்டியதானே.
என்னடா காளினா எப்ப பார்த்தாலும் இப்படியே சலிச்சுக்கிற? ஏண்டா விளையும் போதே சோறா விளைஞ்சிட்டா அப்புறம் விறகு எதுக்கு வரட்டி எதுக்கு? கஷ்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் வரத்தாண்டா செய்யும்.
நல்லா வருது போங்க. வேப்பங்காய் கூட ரெண்டு காக்கா வருது. தெற்கையும் வடக்கையும் திரும்பி திரும்பி பாக்குறேன், எனக்கு கடங்காரன் தான் வர்றான். பேசாம கடையை நம்ம சூலூருக்கே மாத்திடலான்னு நினைக்கிறேன்.
என்னது கடையை மாத்த போறியா? அட காளினா, கண்ணடிச்சா வராத பொம்பளை கைய புடிச்சு இழுத்தா மட்டும் வந்துடவா போறா? சொல்றா. அட பேந்த பேந்த முழிக்கிறியா? அட கண்ணடிச்சா வராத பொம்பளை கைய புடிச்சு இழுத்தா மட்டும் வந்துடவா போறா?
இல்லையா, உனக்கு என்ன வேலை சொன்னேன்? ஏயா, உனக்கு ஒழுங்கா வேலை செய்ய முடியாதா?
இது கவுண்டர் தாங்க மருது மர திண்ணூறு கொடுத்தாரு. கவுண்டர இந்தாங்க திண்ணூறு.
திருநீரா கொண்டு போய் வந்து வந்திருக்கிறப்பா.
நாளைக்கு என்ன புதன்கிழமை தானுங்க?
ஆமா டெய்லர்,
பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நல்ல நாளும் அதுவுமா சிங்கர் மிஷின் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ஏதோ இந்த காளியண்ண சரித்திரத்துல கடைசி வரைக்கும் உங்க பேர் இருக்கும்.
10 நாள் பொறுத்துங்க டெய்லர், கட்டாயமா வாங்கி தரேன்.
பாட்டில கொடுத்துட்டு மிச்ச சில்லறை எங்கடா?
பாட்டில் கொடுத்தா தான் பாக்கி 1 ரூபாய் கொடுப்பாங்க.
ஆஹா, அத்தி ஊத்த மாதிரி நம்ம சம்சாரம் இன்னைக்கு தோசை சுடுறேன்னு சொன்னா சட்னி அரைக்கணுமா? பொட்டுக்கல்லையும் தேங்காயும் வாங்கி கொடுத்துரு. ஏண்டா டேய் காத்தவராயா, அட எங்க அந்த பித்தளாங்கஸ்தான காணோம்? டிராயர்லயும் காணோம். இருந்தது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, அதையும் பறி கொடுத்துட்டியா? எவன் திருண்டானோ தெரியல. பேசுறா நீ ஒரே அறை காது பக்கத்து தெருவில் போய் விழுந்துரும். அது கிடைக்காது, அது கிடைக்காத ஐயா, அது எப்படி கிடைக்கும்னு. ச்சே, பிச்சை சோத்திரி எச்ச சோறா இருக்கு ஏன் பொழப்பு. இங்க வந்து எவனோ பித்தளாங்கஸ்தான திருடி இருக்கான். ஏண்டா நீ கடையை விட்டுட்டு எங்கடா போன? நீயா நீ பேச மாட்டியே, யாராரு குடும்பத்தை அழிக்க திரியறியோ?
ஈயம் பித்தாளைக்கு பேரிச்சம்பழம், ஈயம் பித்தாளைக்கு பேரிச்சம்பழம், ஈயம் பித்தாளைக்கு.
அட அறிவு கட்டதனமா உன்னையெல்லாம் கடையில விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? குருடனை ஆடு மேய்க்க விட்டுட்டு எட்டால விட்டு தேடின கதையா இருக்கும்.
என்னடா காலினா ரவுசு ரோடு கேக்குதா? சாமி மலை ஏறி இருக்கா?
ஏறாம என்னங்க பண்ண? விளைச்சலுக்கு வெள்ளாட்டுக்கு ஜென்ம பகைங்கிற கதையா இவனோட மாரடிக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்க.
அவனுக்கு என்னடா ராசா வீட்டு கண்ணுக்குட்டி 5-6 பேர் சம்பளத்தை கடவாயில வச்சு அவிச்சு இருக்கிற.
என்னது பேரிச்சம் பழமா? ஏண்டா டே, ஈயம்பித்தாளைக்கு அங்குஸ்தான போட்டுத்தானே பேரிச்சம்பழம் வாங்கின. பேசுறா, நீ பேச மாட்ட, அதான் வாய்க்குள்ள வச்சிருக்கிறிய. உன்னை அப்படியே திருவி உன் முடிய புடிச்சு பேரிச்சம்பழம். இவ்வளவு பேரிச்சம்பழமா? ஏண்டா உங்க ஒப்ப ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுலயே ஏண்டா கேப்பார்த்த மாட்ட, கேப்பார்த்த கேப்பார்த்த உன்னை அப்படியே மிதிச்சு போ, வேலைக்கு வேண்டாம் போ.
அட உடப்பா சின்ன பையில மிரட்டிக்கிட்டு
என்ன சின்ன பையன்? யோ, என்ன அது விவஸ்தை கட்ட ஆளா இருக்கு, எல்லாத்தையும் நீயே தின்னுட்டு இருக்க. ஒரு ரெண்டு எனக்கு கொடுக்க வேண்டாம்.
எச்ச பண்ணி புட்டனுங்கிற.
ஆமா, எச்சி கொண்டா.
டேய் டேய் வேணாண்டா, தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது. மறுபடியும் நீ இந்த கடைக்கு வரணும், மறுவாதியா ஒதுங்கி போயிரு. டேய் சும்மாவாடா சொன்னாங்க பழமொழி, பூனை இழைச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா. சத்தியமா சொல்றேன், நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சலை எடுக்கல, என் பேரு காரன் இல்லடா, காரன் இல்ல.
குருட்டு கண்ணுக்கு கோணக்கண் எவ்வளோ பரவாயில்ல.
அடிங்கோப்பா ஆழ்வார் குப்புசாமி. புடிங்க அம்மா, புடிங்க ஐயா, புடிங்க, விடாதீங்க அவன் அமுக்க. அம்மா தண்ணி குடிக்கிறம்மா, விடாதீங்க. போறா சார், போய் மடமடன்னு வேலையை பாரு.
நான் டீ குடிக்கணும். டீ இங்க டீ.
என் நேரம்டா இது. இந்தா மகராசனா போய் குடி.
யோ.
ஏன்டா நிக்கிற? 15 பைசா தானே டீ. ஓ, நீ புகை போடுற மாஸ்டர் ஆச்சே. இந்தா அங்கேயே மரவா நின்னு புகை போட்டு வந்துரு. இங்க வந்து மூஞ்சில ஊதிராத.